Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் Wedding Flex Banner PHPs வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் பர்த்டேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்கு இல்லையா? ஸோ இடத்துக்கு தகுந்த போல் உள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் மட்டும் ஜஸ்ட் ஃபார் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் பேனர் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ பேனர் என்ன வெட்டிங் ரெலவெண்ட்டாக தான் இது ரெடி பண்ணது. உள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இது வந்து ஆட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? So full and full premium collections. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பிள்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். தென் அதை யூஸ் பண்ணால் நீங்கள் நம்மளோட வெப்சைட்டுக்கு தான் போவீங்க. நம்மளோட வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துருவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்கு download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைல்ன்றது நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எனி ஃபைல்ஸ், ஓகேங்களா, அதனுடைய ஒரு காப்பி, ஃபோட்டோ, ஜிப்பிள், பிஎஸ்டி மூணுமே நம்ம Telegram channel include நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.